துரை எங்க கிளம்பிட்டீங்க?
ஆ டொரா குறை சொல்ல வெளியே கிளம்பிட்டேன்.
மாசம் பிறந்தா செலவுக்கு காசு தரல, அப்புறம் என்ன குறை உனக்கு?
எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க.
உங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் உன்ன மாதிரியே சொத்து பிரிக்க சொல்லி கேக்குறான்.
அவன் வேலைக்கு போறான், அதனால அவன் கேட்கல.
அப்ப நீயும் வேலைக்கு போ.
அவனை மாதிரி மத்தவங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான்.
அவன் என்ன மத்தவங்கள கஷ்டப்படுத்தினான்?
அவன் வேலைக்கு போறானே, அது எவ்வளவு பெரிய தப்பு.
வேலைக்கு போறது தப்பா?
அம்மா, நமக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, அவன் ஏன் வேலைக்கு போனோம்? அவன் வேலைக்கு போறதுனால ஒரு ஏழைக்கு வேலை கிடைக்காம போகுது. அதனாலதான் நான் வேலைக்கே போறது இல்ல.
இப்படியே பேசின்னு இருப்படா, சொத்தெல்லாம் பிரிக்க முடியாது, போய் வேலையை பாரு.
சொத்தை பிரிக்க வேணாம், வாடகை விட்டல அந்த இடத்துக்கு என்னோட பேரை வைக்க மாட்டேன்றிய.
அது மாதிரிலாம் வைக்க முடியாதுடா.
வைக்க முடியாதுன்னா சொல்லாத, வாடகை விட்டுருக்கல அவங்க கிட்ட போய் சொல்லு.
டேய், விவரம் இல்லாத பேசுறப்ப வேலையை பாரு போடா.
நியாயத்தை எங்க கேட்கணுமோ அங்க கேக்குறேன்.
ஓகே சார், நம்ம லிமிட்ல எங்கேயும் தேவையில்லாம கூட்டம் கூட விடுறதில்ல சார். Okay sir.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உட்கார்.
Thanks madam. எப்படி இருக்கீங்க மேடம்?
அது இருக்கட்டும், யார் நீங்க?
சொல்றேன் மேடம், அதுக்கு முன்னாடி நான் மத்தவங்க மேல அக்கறை கொண்டவன், பொதுநல விரும்பி.
சரி, அதையே இங்க வந்து சொல்றீங்க?
நீங்க யார் மேடம்?
நானு யாரா?
மக்களுக்கு சேவை பண்றவங்க.
அதுக்கு என்ன இப்போ?
நீங்க சேவை பண்றவங்க, நான் பொதுநல விரும்பி. புரியுதுங்களா?
அதெல்லாம் புரியுது, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அத சொல்லுங்க முதல்ல.
அதை சொல்லதான் மேடம் வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
Yes madam.
உட்காருங்க. ஏன் கடமை லேட்டு?
மக்கள் நல்ல அக்கறையோட வேலையை பார்த்துட்டு வந்தேன் மேடம். தெருநாயில இப்ப கடிக்குதுன்னு பெரிய கம்ப்ளைண்ட் வருது. சரி, இருக்கிற தெருநாயெல்லாம் விரட்டி விட்டு வந்தா ஒரு வீட்டு நாய் தெருவுக்கு வந்திருக்கு போல இருக்கு. எனக்கு எப்படி தெரியும்? அதுவும் தெருநாய் நினைச்சுன்னு விரட்டிட்டேன். அந்த நாய் ஓடி போயிட்டு இருக்கு. அந்த வீட்டுக்காரங்க வந்து சார் சார்னா சார் எங்க வீட்டு நாயை விரட்டிங்க? ஏமா எனக்கு தெரியாது, இது தெருநாய் நினைச்சாங்க. உங்க வீட்டு நாய் இருந்தா நீங்க கழுத்துல ஏதாவது போட்டு வைக்கணும்னா போட்டு வச்சிருந்தேன் சார். நாங்க மற்ற நாய்க்கு ஒரு கை, இந்த நாய் இருக்கு, அதெல்லாம் கன்ஃபியூஷனா இருந்தது. அப்புறம் அந்த நாயை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மேடம்.
இவரும் பொதுநல விரும்பி தான் madam.
Thank you sir. யார் மேடம்?
தெரியல கடமை, ஏதோ கேஸ் கொடுக்க வந்திருக்காரு.
சார், மேடமும் நீங்களும் சேவை செய்யறவங்க, நான் பொதுநல விரும்பி.
ஓ அப்படிங்களா, சூப்பர் சார். எந்தெந்த தெருவில் எவ்வளவு நாய் விரட்டி இருப்பீங்க? ஓடிச்சா கடிக்க வந்ததா? உங்களை கடிக்க வரும்போது கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. நான் கூட விரட்டப்போ ஒவ்வொன்றுச்சு டக்குன்னு அப்படி ஒதுங்கி வந்து விரட்டினேன். அப்படிதான் விரட்டினீங்களா மேடம்? எவ்வளவு நாய் விரட்டி இருக்காரு மேடம்?
நாய் விரட்டுறத பத்தி பேசுறதை விட்டுட்டு எதுக்கு வந்திருக்காருன்னு கேளுங்க.
ஓ மேடம், நான் வரத்துக்கு முன்னாடி இவர் வந்துட்டார், இவர் வரத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருப்பீங்க. அப்ப நீங்க கேட்டிருப்பீங்களே, உங்ககிட்ட அவர் எதனா சொன்னாரா? அவர் எதுவுமே சொல்லலையா? அதனாலதான் என்ன கேட்க சொல்றீங்களா? என்கிட்ட வேற மாதிரி சொல்லி உங்ககிட்ட வேற மாதிரி சொன்னா குழப்பமா இருக்கல்ல. சொன்னியாப்பா ஏற்கனவே ஏதாச்சும்?
சொன்னனே சார், பொதுநல விரும்பின்னு மேடம்.